வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மீண்டும் மற்றொரு உண்மையின் அலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். பொதுநிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு 26ஆம் தேதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றிருந்தது. இதன்போது ரணில் விக்ரமசிங்க சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி வழக்கறிஞர் திலக் மாரப்பன, எனது கட்சிக்காரருக்கு 76 வயது, உங்கள் நீதிமன்றம் இன்று பிணை வழங்கவில்லை என்றால் அவர் அடுத்ததாக உயர் நீதிமன்றங்களுக்கு செல்லலாம். அந்த வழக்குகள் முடிவடைய குறைந்தது 15 ஆண்டுகள் ஆகும். அதுவரை அவர் உயிருடன் இருப்பார் என்று நான் நினைக்கவில்லை என்று சுட்டிக்காட்டியிருந்தார். இவ்வாறு நீண்ட வாதங்களின் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் செல்ல கோட்டை நீதவான் நீதிமன்றம் 26ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்திருந்தது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி மருத்துவ ஆலோசனையின் பேரில் கடந்த 26ஆம் தேதி விசாரணையில் கலந்து கொள்ளாமல் ஜூம் வழியாக இணைந்திருந்தார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலையான மேலதிக மன்றாடிய நாயகம் திலீப பீரிஸ் அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார். இதன்போது வாதத்தை முன்வைத்த திலீப பீரிஸ் கடைசி வழக்கில் பல்கலைக்கழகத்திலிருந்து சந்தேக நபருக்கு அனுப்பிய அழைப்பு கடிதம் குறித்து விசாரணை நடத்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாங்கள் அதை விசாரித்தோம். ஆனால் அந்த கடிதம் 2023ஆம் ஆண்டுக்கான லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகராலயத்தின் கோப்பில் இல்லை. மேலும் அந்த கடிதத்தை இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயம் அல்லது ஜனாதிபதி செயலகத்தின் கோப்புகளில் காண முடியாது. ஜனாதிபதியின் தனிப்பட்ட செயலாளர் சாண்ட்ரா ஃபெரேரா மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோருக்கு அந்த கடிதம் குறித்து தெரியாது. மேலும் இந்த பயணம் தொடர்பான ஆவண ஆதாரங்கள் முரண்படுகின்றன. ஒரு முறை இது ஒரு தனிப்பட்ட விஜயம் என்று கூறப்பட்டது. பின்னர் அது ஒரு விஜயம் என்று கூறப்பட்டது. அதன் பின்னர் மீண்டும் அது ஒரு அதிகாரப்பூர்வ விஜயம் என்று குறிப்பிடப்படுகின்றது. சந்தேக நபர் இது ஒரு தனிப்பட்ட வருகை என்று கூறினால் அவர் ஏன் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கவில்லை? இந்த பயணம் அந்த அழைப்பிதழுடன் தொடங்கவில்லை. அதற்கு முன்பு அவர்கள் லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு ஒரு தனிப்பட்ட வருகைக்காக வருவதாக கூறி ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தனர். முந்தைய கியூபா பயணத்திற்கு அதிகாரப்பூர்வ அரசு பயணம் ரூபா 5 மில்லியன் மட்டுமே செலவாகியது. இருப்பினும் இந்த தனிப்பட்ட பயணத்திற்கு ரூபா 1.66 மில்லியன் செலவிடப்பட்டது. இந்த சம்பவம் பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கடந்த வாரம் நான் கூறியது தவறு இல்லை, அது உண்மையல்ல. இது பொது நிதியை மோசடி செய்ததாகும். மேலும் இதன்படி சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதை கடுமையாக எதிர்க்கின்றேன்.
இந்த சந்தேக நபருக்கு பிணை வழங்கப்பட வேண்டுமென்றால் முந்தைய நாள் முன்வைக்கப்பட்டதை விட அசாதாரணமான மற்றும் சிறப்பு வாய்ந்த உண்மைகள் முன்வைக்கப்பட வேண்டும். நீதவான் அவர்களே, இந்த நேரத்தில் சந்தேக நபர் தேசிய மருத்துவமனையில் இருக்கின்றார். அரசியல்வாதிகள் உறவினர்களைப் போல சந்தேக நபரை பார்க்க போகின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சந்தேக நபரை பார்க்க வந்து அவர் நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக கூறினார். எனவே இந்த சந்தேக நபருக்கு பிணை பெற பிரதிவாதி வழக்கறிஞர்கள் சாதாரணமான உண்மைகள் மட்டுமல்ல, அதற்கு மேலதிகமான உண்மைகளையும் முன்வைக்க வேண்டும். அவர்கள் அவற்றை முன்வைக்கவில்லை என்றால் சந்தேக நபரை விசாரணை முடியும் வரை விளக்கமறியல் வைக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். பின்னர் பிரதிவாதி சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி வழக்கறிஞர் திலக் மாரப்பன, நீதிபதி அவர்களே, இந்த வழக்கை தாக்கல் செய்வது நியாயமற்றது என்பதை நான் முதலில் கூற விரும்புகின்றேன். ஏனென்றால் முன்னாள் ஜனாதிபதியை இந்த நிகழ்வுக்கு லார்ட்ஸ் வாஜா பால் அழைத்திருந்தார். எனவே ரணில் விக்ரமசிங்க பல்கலைக்கழகத்தின் வேந்தராக பதவியேற்றதன் 25 ஆண்டுகளை கொண்டாடும் நிகழ்வில் ஒரு அழைப்பாளராக கலந்து கொண்டிருந்தார். அங்குதான் பட்டமளிப்பு விழா நடந்தது. எனவே இதுபோன்ற ஒரு நிகழ்வில் பங்கேற்று நமது நாட்டை பற்றிய விவாதத்தை உருவாக்குவது பொது நிதியை தவறாக பயன்படுத்துவது அல்ல. எதிர்த்தரப்பு நீங்கள் சொல்வது போல கியூபாவின் செலவினங்களையும் இங்கிலாந்தின் செலவினங்களையும் ஒப்பிடுவது அபத்தமானது. கேள்விக்குரிய ஆண்டிற்கான தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் அத்தகைய உண்மை எதுவும் இல்லை. கோபாவிலும் அத்தகைய உண்மை வெளிப்படுத்தப்படவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் ஜனாதிபதி செயலகத்தின் ஒரு அதிகாரிக்கு அத்தகைய தணிக்கை நடத்த அதிகாரம் இல்லை. எனது கட்சிக்காரருக்கு 76 வயது. உங்கள் நீதிமன்றம் இன்று பிணை வழங்கவில்லை என்றால் அவர் அடுத்ததாக உயர் நீதிமன்றங்களுக்கு செல்லலாம். அந்த வழக்குகள் அனைத்தும் முடிவடைய குறைந்தது 15 ஆண்டுகளாகும். அவர் தடுப்பு காவலில் வைக்கப்படுவாரா, அதுவரை அவர் உயிருடன் இருப்பாரா என்று நான் நினைக்கவில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். பின்னர் பொதுச்சத்து சட்டத்தின் கீழ் சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிணை பெறுவதற்கான குறிப்பிட்ட உண்மைகளை ஜனாதிபதி வழக்கறிஞர் அனுஜ பிரேமரத்ன நீதிபதி அவர்களே, எனது கட்சிக்காரரின் தற்போதைய உடல்நிலை நான் விளக்க விரும்புகின்றேன். அவருக்கு இதய திசுக்களில் பாதிப்பு இருக்கின்றன. இதயத்தின் 4 முக்கிய தமனிகளில் 3 அடைக்கப்பட்டிருக்கின்றன. இதயத்திற்கு அருகில் இருப்பதால் அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. அவருக்கு நாள்பட்ட சிறுநீரக நோய் உள்ளது. அவருக்கு தூக்கத்தில் மூச்சு திணறல் நிலை இருக்கின்றது. சில நேரங்களில் அவருக்கு 2 தொடக்கம் 3 நிமிடங்கள் மூச்சு திணறல் ஏற்படும். குரட்டை சத்தத்தால் இந்த நிலையை புரிந்து கொள்ள முடியும். அனுபவம் வாய்ந்த ஒருவர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரது மனைவிக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் தூங்கும் போது ஒரு இயந்திரத்துடன் இணைக்கப்படுகின்றார். இது செய்யப்படாவிட்டால் இதயம் கூட நின்றுவிடும். அவருக்கு நுரையீரல் தொற்று உள்ளது. உடலில் சோடியம் குறைவாக உள்ளது. உயர் இரத்த அழுத்தம், தலை சுற்றல், திடீர் மாரடைப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. கணையத்தின் மேல் பகுதியில் தொற்று. இந்த நோய்கள் அனைத்தாலும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்திருக்கின்றது. சுருக்கமாக சொன்னால் அவருக்கு இருக்க வேண்டிய அனைத்து நோய்களும் உள்ளன. எனது கட்சிக்காரர் ரணில் விக்ரமசிங்க உயிருக்கு ஆபத்தான நிலையிலே இருக்கின்றார். எனவே இந்த சூழ்நிலையை விசேட சூழ்நிலையாக கருதி அவரை பிணையில் விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். அந்த நிலையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டும் இருந்தது. தொடர்ச்சியாக இலங்கையில் இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் chemmani சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழி பதிவாகியிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. குறித்த புதைகுழி வளாகத்தில் இருந்து குழந்தைகள் உட்பட 166 பேரின் எலும்புக்கூடுகள் நேற்று வரை அடையாளம் காணப்பட்டிருக்கிற நிலையில இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இலங்கையில் 17 மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை குறித்த பெயர் விவரங்களையும் முதன்முறையாக வெளிப்படுத்தியிருந்தார். அந்த வகையில் இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய புதைகுழி மன்னாரில் உள்ள சதோச புதைகுழியாகும். அங்கு 28 சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட 376 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக தற்போது அகழ்வாய்வு பணிகள் இடம்பெற்று வரும் chemmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித புதைகுழிகள் பதிவாகியிருக்கின்றது. அந்த புதைகுழி வளாகத்தில் இருந்து குழந்தைகள் உட்பட 166 பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டும் இருக்கின்றன. இலங்கையில் மூன்றாவது பெரிய புதைகுழியாக கருதப்படும் மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள ஒரு இடத்திலிருந்து 2013ஆம் ஆண்டு 155 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டும் இருந்தன. கொழும்பிலுள்ள உயர் பாதுகாப்பு வலயத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இதுவரை அடையாளம் காணப்பட்ட உடல்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டின் நான்காவது பெரிய மனித புதைகுழியாக மாறியிருக்கின்றது. இங்கு குறைந்தது 88 பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இலங்கையின் ஐந்தாவது பெரிய புதைகுழி மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழியாகும். அங்கு 2013 82 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. அத்துடன் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் அகழ்வாய்வு பணிகள் நிறைவடைந்த நேரத்தில் 52 பேரின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.